Friends, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் புதிய சிலபஸ் படி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, புணர்ச்சி விதிகளில் பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையும் புத்தகத்தில் இருக்கக்கூடியது பார்த்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சந்திப்பிள்ளையில் வல்லினம் மிகுமிடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் வந்து ஷார்ட்கட் அண்ட் ட்ரிக்ஸோடவே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் குறில் நெடில் வேறுபாடு தான் வந்து லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருப்போம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இங்கே இன்னொரு நா வந்து கொடுத்துருப்பாங்க, இதில் கொடுக்கல, சரிங்களா? மயங்கொலிகள் வந்து மொத்தம் 8 இருக்கும். இந்த 8 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கிளாஸஸ் இதுக்கு முன்னாடி வந்து நடத்தின கிளாஸஸ் யாரும் பார்க்கல, இப்போ தான் வந்து இந்த கிளாஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த கிளாஸஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு கிளாஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து தொடர்ச்சி வந்து மிஸ் ஆகாமல் வரும். சிலபஸில் நம்ம எதையுமே என்னது விட்டுறாமல் எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், படிச்சுட்டு போயிடுவோம், சரிங்களா? ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஷார்ட்கட் அண்ட் ட்ரிக்ஸோடவே நான் வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? இப்போ கிளாஸ்க்கு போயிடலாம். மயங்கொலிகள் வந்து மொத்தம் வந்து 8 இருக்குது. நான் ஏற்கனவே வந்து ஓல்டு சிலபஸில் கொடுத்துருப்பேன், 2 கிளாஸாக வந்து கொடுத்துருப்பேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து ஒன்றா பார்த்துடலாம். மயங்கொலிகள் மொத்தம் வந்து 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது. 8 போட சொன்னால் மயக்கம் போட்டு விழுந்துடுறான் அப்படின்னு தான் வந்து ஷார்ட்கட் வந்து நான் கொடுத்துருப்பேன். 8 போட சொன்னால் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அப்போ மயக்கம் போட்டு அப்படிங்கும்போது மயங்கொலிகள் 8 அப்படிங்கும்போது 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நா, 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 அதுக்கப்புறம் லா, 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 சரிங்களா? அப்புறம் ரா, ரா ஆகிய 8ம் வந்து மயங்கொலி எழுத்துக்கள், ஓகேங்களா? இதில் ஏன் வந்து இதை வந்து மயங்கொலிகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம் அப்படின்னா, ஒலி அந்த உச்சரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உச்சரிக்கும் போது அதில் சிறிதளவு தான் என்னது வித்தியாசம் இருக்கும். மனம், மனம், இதில் வந்து ரெண்டு சிறிதளவு தான் வந்து வித்தியாசம் இருக்குது. இந்த ரெண்டு சொற்களில் சிறிதளவு தான் வந்து வித்தியாசம் இருக்குது. ஆனால் வந்து பொருள் வந்து முற்றிலும் வந்து மாறுபட்டு இருக்கும். உச்சரிப்பில் வந்து சிறிதளவே வந்து வித்தியாசம் இருக்கிறதுனால தான் இதை வந்து மயங்கொலிகள்னு சொல்கிறோம். மயங்கொலிகள் வந்து மொத்தம் 8 இருக்குது, ஓகேங்களா? அது என்னென்ன அப்படின்னா இதுதான், இந்த 8 எழுத்துக்கள் தான் வந்து மயங்கொலிகள். இதில் இந்த எழுத்துக்கள் வந்து பிறக்கும் இடம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒலி பிறப்பு இருக்குல்ல, முயற்சி பிறப்புன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அப்ப 3 சுழி நா பாத்தீங்க அப்படின்னா நடுப்பகுதி, ஓகேங்களா? நடுப்பகுதி. இதுக்கு ஷார்ட்கட் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இப்போ 3 சுழி நால நமக்கு வந்து என்ன இருக்குது, 3 முட்டை இருக்கா? அப்போ நடுவில் ஒரு 0 மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நடுவில் இருக்க முட்டையை ஒரு அடிச்சு விட்ருங்க, சரிங்களா? நடுவில் ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா இது வந்து நடுப்பகுதி. அப்போ 3 சுழி நா வந்தால் நடுப்பகுதியை தொடுவதால் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். அடுத்து பாருங்க, 2 சுழி நா. 2 சுழி நாக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன், முன்னாடி போ. அப்போ முன் அப்படிங்கிறதுக்கு 2 சுழி இன்னு தான் போடுவோம். அப்போ 2 சுழி நா அப்படிங்கும்போது முன்பகுதி. இங்கே பாருங்க, முன்பகுதியை தொடுவதால், சரிங்களா? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நமக்கு வந்து என்னது, நகரம் பிறக்கிறது, ஓகேங்களா? இந்த இதெல்லாம் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நடுப்பகுதி, அதே மாதிரி முன்பகுதி, அடிப்பகுதி, இந்த பகுதியை மட்டும் நல்லா வந்து ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து முன்பகுதி. அடுத்து நா நா பார்த்தீங்க அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அப்போ இந்த நா பார்த்தீங்க அப்படின்னா நடிக்காத அடி வாங்குவ அப்படின்னு வந்து நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். நடிக்காத அடி வாங்குவ. அப்போ நடிக்காத அப்படிங்கும்போது நம்ம இந்த நா தான் போடுவோம். நடி அடி அப்படின்னு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ 3 சுழி நா வந்தால் நடுவில் ஒரு கோடு போடுறோமா, அப்போ நடுப்பகுதி. 2 சுழி நா வந்தால் முன்னாடி அப்படிங்கிறதுக்கு முன் அப்படிங்கிறதுக்கும் ஒரே தான் வரும். சரிங்களா? முன் அப்படிங்கிறதுக்கு 2 சுழி நா தான். அப்போ முன்னாடி ஞாபகம் வரும்போது முன்பகுதி ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் நா பார்த்தீங்க அப்படின்னா நடிக்காத அடி வாங்குவ அப்படின்னா அடிப்பகுதி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதோட இணை எழுத்துக்கள். இதோட இணை எழுத்துக்கள் என்ன அப்படின்னா கசட தபர வல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னது? ஞங்கன நமன மெல்லினம். ஓகேங்களா? அப்ப கசட தபரல அந்த டாவுக்கு வந்து இணை எழுத்து என்னது? ஞங்கன இன்னு வருது. ஓகேங்களா? நா வருது. அப்ப டன்னகரம். சரிங்களா? டா வந்துட்டா டன்னகரம், 3 சுழி இன்னு. ஓகேங்களா? மறந்துடக்கூடாது. இதுக்கு நான் வந்து ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா இந்த இத்து பாருங்க, இத்துக்கு வந்து இணை எழுத்து வந்து என்னது? இந்து. ஓகேங்களா? நம்ம இந்து பாருங்க, நா போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன போடுவோம்? தா போடுவோமா? இது வந்து நா, இது அப்படியே பாருங்க நம்ம வந்து தாவா வந்து மாத்திடுறோம். அப்போ வந்து இத்துக்கு வந்து இணை எழுத்து என்னது? இந்து. ஓகேங்களா? இந்து. அதுக்கப்புறம் பாருங்க இரு இன்னு. அப்போ 2 சுழி இன்னு பாருங்க, இதுல 2 சுழி இன்னுல முதல்ல ஒரு வட்டம் இருக்கு, முதல்ல ஒரு 0 மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு முட்டை இருக்கா, 2 முட்டை இருக்கு. அதே மாதிரி 2 சுழி ரா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முதல் பகுதி இருக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு பகுதி இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முதல் பகுதி, அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு பகுதி, 2 பகுதி இருக்கு. அதே மாதிரி 2 சுழி நாவுக்கும் முதல் பகுதி இரண்டாம் பகுதி 2 தான் இருக்கு. சரிங்களா? அப்போ இது வந்துட்டா ரன் நகரம். அப்போ டாவுக்கு வந்து 3 சுழி நா அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ டாவுடைய இணை எழுத்து இன்னு, 3 சுழி இன்னு. அதே மாதிரி இத்தோட இணை எழுத்து இந்து, இர்ரோட இணை எழுத்து வந்து இன், 2 சுழி இன். ஓகேங்களா? இங்கே பாருங்க பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன் நகரம் எனப்படும். ஓகேங்களா? இது வந்து டன் நகரம், இது வந்து தன் நகரம், இது வந்து ரன் நகரம் சொல்லுவாங்க. இப்போ பாருங்க பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டா என்னும் இணை எழுத்துக்கு முன் இன் வரும். சரிங்களா? அப்ப பாருங்க கண்டம், கண்டம் அப்படிங்கும்போது டாக்கு முன்னாடி நமக்கு என்ன வந்திருக்கு? இன் வந்திருக்கா? ஓகேங்களா? அடுத்து வண்டி, வண்டி அப்படிங்கும்போது டாக்கு முன்னாடி நமக்கு வந்து இன் வந்திருக்கு. இந்த டாவும் இந்த டீவும் இந்த டூ எல்லாமே வந்து என்னது? டா வரிசை தான். சரிங்களா? நம்ம உயிர்மை எழுத்துல வந்து படிச்சிருக்கோம் இல்லையா, 216 எழுத்து வந்து எப்படி பிரிஞ்சு வருதுன்னு. அது மாதிரி டா வரிசையில் டா டா டி டூ அந்த மாதிரி வரும் இல்லையா? அப்போ டா டி டூ இது எல்லாமே டா வரிசை தான். அப்போ டாவுக்கு முன்னாடி எல்லாமே என்னது இருக்கு? 3 சுழி இன் இருக்கு. சரிங்களா? கண்டம், வண்டி, நண்டு. ஓகேங்களா? இதுதான் வந்து டன்னகரம். அடுத்து பாருங்க, ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். சரிங்களா? இன் வரும். எடுத்துக்காட்டு மன்றம். ஓகேங்களா? அப்ப பாருங்க முதல் பகுதி இரண்டாம் பகுதி 2 சுழி இன் வந்திருக்கு. பாருங்க 2 சுழி இன், ரன் நகரம், கன்று, நன்றி, கன்று. ஓகேங்களா? அப்ப நீங்க இதுல என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா டாவுக்கு வந்து எந்த சுழி இன் வரும், அதே மாதிரி இர்ருக்கு வந்து என்ன சுழி இன் வரும். சரிங்களா? டாவுக்கு வந்து 3 சுழியின், இர்ருக்கு வந்து 2 சுழியின், இத்துக்கு வந்து இந்து. இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழே தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் எனப்படும். இது வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். தன்னகரம், ரன்னகரம், டன்னகரம் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. அதான் உச்சரிப்புல வந்து சிறிதளவு தான் வித்தியாசம் இருக்கும், ஆனா வந்து எனது பொருள் வந்து மாறுபட்டு இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேலேயே வந்து ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மனம். சரிங்களா? மனம் மனம். இந்த மனம் 2 சொல்லி நான் வந்தா இது வந்து உள்ளம். இந்த மனம் பார்த்தீங்கன்னா நறுமணம். சரிங்களா? நறுமணம் சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து மனம், வாசனை சொல்றோம் இல்லையா, அந்த மனம். ஓகேங்களா? கீழே பாருங்க, எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வானம், அதுக்கப்புறம் வானம். சரிங்களா? இந்த 3 சொல்லி நான் வந்து அது வந்து வெடி. சரிங்களா? வான வேடிக்கையெல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் திருவிழாக்கள்லாம் நடக்கும்போது மேலே வேட்டு போட்டு வான வேடிக்கையெல்லாம் விடுவாங்களே, அதுதான் வந்து வானம், வெடி. இந்த வானம் பார்த்தீங்கன்னா ஆகாயம். சரிங்களா? வானம், ஆகாயம். ஆகாயம் வந்துட்டு நம்ம வானம்பாடி கவிஞர்கள் கூட ஷார்ட்கட் வச்சு படிச்சிருப்போம். சரிங்களா? வானம் அப்படின்னா ஆகாயம். அடுத்து பாருங்க, பனி அப்படின்னா வேலை. 3 சுழி நீ வந்து அது வந்து வேலை. சரிங்களா? பனியை வந்து குறிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனி பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி. சரிங்களா? குளிர்காலத்தில் வரும் இல்லையா குளிர்ச்சி, அந்த பனி வந்து இது. ஓகேங்களா? அப்போ 3 சுழி நீக்கும் 2 சுழி நீக்கும் வந்து என்னது உச்சரிப்புல வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு, ஆனால் வேறுபாடு வந்து என்னது பொருள் வேறுபாடு மாறுபட்டு இருக்கு. இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், மயங்கொலிகள்னு சொல்றோம். இதுல இருந்து நமக்கு கேள்விகள் வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க, இந்த மாதிரி கொடுத்து கேட்பாங்க. அதே மாதிரி இந்த ஒளி பிறப்பு வந்து கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ நம்ம என்ன எழுத்துக்கள் பார்த்து முடிச்சிட்டோம், நான் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து லா, இந்த வந்து குண்டுலா, இது வந்து பள்ளிக்கு வரலாம். சரிங்களா? சிறப்புலா, இது வந்து சிறப்புலா. இந்த இல் அப்படிங்கிறது சிறப்புலகரம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலை பள்ளி, ஸ்கூலுக்கு வருது பார்த்தீங்களா, அந்த லா நடுலான்னு சொல்லுவாங்க. இது வந்து குண்டுலான்னு சொல்லுவாங்க. இது வந்து முயற்சி பிறப்பு எப்படி இருக்கு ஒலிப்பு முறை பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து லா. சரிங்களா? நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்று அழைக்கிறோம். சரிங்களா? அப்ப லா, இந்த லா பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கு என்னப்பா போடுவோம், செவுத்துல உருது பார்த்தீங்களா பள்ளி, அந்த பள்ளிக்கு நம்ம எந்த லீ தானே போடுவோம், இல் குண்டு இல் தானே போடுவோம் பள்ளி அப்படின்னு. அந்த பள்ளியை பார்த்தா நமக்கு என்ன தோணும், அடிக்கணும் அப்படின்னு வந்து தோணும். பள்ளியை வந்து அடிக்க மாட்டாங்க, ஆனால் பள்ளியை பார்த்தா நமக்கு வந்து அடிக்கணும்னு தோணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ பள்ளி அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரணும், அடியை தொடுவதால். ஓகேங்களா? அடியை தொடுவதால். பள்ளியை பார்த்தா அடிக்கணும்னு தோணும், அதனால குண்டு இல் வந்தனால அடியை தொடுவதால் ஞாபகம் வந்துடணும். இந்த லா வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, வா மாதிரி தானே இருக்கு. பாருங்க, இந்த லா வந்து இப்படி லா வந்து இப்படி போடுறோம், அதுவே வந்துட்டு இந்த லா வந்து இப்படி போட்டோம்னா அது வந்து வா. சரிங்களா? அப்போ பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போ வகர லகரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து பாருங்க நடுலா. இது வந்து பார்த்தீங்கன்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால், அதுதான் சொன்னேன் நடுநிலை பள்ளி. ஓகேங்களா? நடுநிலை பள்ளின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ நடுநிலை பள்ளி, நடுன்னு வந்துட்டா இந்த இல்லி. சரிங்களா? இந்த இல் வந்துடும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொதுலகரம். சரிங்களா? பொதுலகரம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது நடுலான்னு சொல்லுவோம், பொது லகரம் என்கிறோம். இது நா போல இருப்பதனால் நகர லகரம். சரிங்களா? அப்போ இல் பாருங்க, இல்லுக்கு நான் என்ன சொன்னேன், இந்த லாவுக்கு வந்து என்ன சொன்னேன், நடுநிலை பள்ளி, அதனால் நடுப்பகுதி. அப்போ பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, இது கூட வந்து ஒரு ஜீரோவை சேர்த்தோம், முட்டையை சேர்த்தோம்னா நா மாதிரி இருக்கு இல்லையா? இதை வந்து நகர லகரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க சிறப்பு லா. சரிங்களா? சிறப்பு லா தமிழ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். லா தமிழுக்கே சிறப்பானது. சரிங்களா? தமிழ். எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதனால் மகர லகரம். சரிங்களா? மகர லகரம். அப்போ வந்து தமிழில் வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்து ரசித்து அதை வந்து வருடி படிக்கணும். ஓகேங்களா? அப்போ தமிழ் அப்படின்னு வரும்போது அந்த சிறப்பு ஈழ் வரும்போது உங்களுக்கு வருடுவதால் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? வருடுவதால். அப்போ மா போட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், மா போட்டு அதில் தான் வந்து இது மா அப்படின்னா இதில் தான் வந்து நம்ம என்ன போடுவோம், லா போடுவோம் இல்லையா? அப்போ சிறப்பு லகரம். ஓகேங்களா? மகர லகரம். ஓகேங்களா? இதுதான் வந்து இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ இது வந்து ஒளிப்பிறப்பு எங்கே, இந்த பார்த்து சொல்லுங்கள், அந்த இமேஜை பார்த்து சொல்லுங்கள். லா அப்போ பள்ளி, செவுத்துல பள்ளி ஒரு நம்ம என்னது அடிக்க தோணும் அடிப்பகுதி. இங்கே பாருங்க நடுநிலை பள்ளிக்கு இந்த லா தான் வரும். அப்போ நடுப்பகுதி. இங்கே பாருங்க தமிழில் நம்ம என்ன பண்ணணும், வருடி படிக்கணும். ஓகேங்களா? வருடுவதால். இது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, பள்ளி பார்க்கறதுக்கு இந்த லா வந்து பார்க்கறதுக்கு வா மாதிரி இருக்கு. அப்போ வகர லகரம். இந்த லா பார்க்கறதுக்கு நா மாதிரி இருக்கு, ரெண்டு சுழினா, அப்போ நகர லகரம். இந்த லா பார்க்கறதுக்கு மா மாதிரி இருக்கு, மா மகர லகரம். ஓகேங்களா? அவ்வளோதான் அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து கீழே பாருங்க எடுத்துக்காட்டு பொருள் வேறுபாடு உணர்க. விலை. சரிங்களா? விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு. கடைக்கு போய் நம்ம போய் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ விலை அப்படின்னு கேட்குறோம்ல, அதுதான் வந்து விலை. இந்த விலை பாருங்க உண்டாக்குதல், விளைச்சல். சரிங்களா? நம்ம போய் தோட்டத்தில் போய் விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, விளைச்சல், அதுதான் வந்து உண்டாக்குதல். இந்த விலை அப்படின்னா விரும்பு. ஓகேங்களா? விலை அப்படின்னா விரும்பு. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அடுத்து இலை பாருங்க, செடியின் இலை. சரிங்களா? செடியின் இலை ஏன்னா அந்த உறுப்புகள் சொல்லுவாங்களா, சினை பெயர்கள்ல. சினை பெயர்களில் வந்து அந்த செடியோட இலை, தண்டு, அதே மாதிரி பூ, காய் இதெல்லாம் சொல்லுவோம். அதே மாதிரி இலை அப்படின்னா செடியின் இலை. இலை அப்படின்னா மெழுந்து போதல், என்ன இவ்வளோ இழைச்சு போயிட்ட அப்படின்னு அதுதான். இந்த இலை பார்த்தீங்கன்னா நூல் இலை. சரிங்களா? தமிழில் வர்ற இலை வந்து நூல் இலை. ஓகேங்களா? அடுத்து ரகர ரகர எழுத்துக்கள். ரகர ரகர எழுத்துக்கள் வந்து இது ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்க, இது வந்து முதல் பகுதி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து முதல் பகுதி. ரா அப்படிங்கிறது முதல் பகுதி. பாருங்க, நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம். ஓகேங்களா? ஓகே. கசட தபர வல்லினம் எங்கன நமன மெல்லினம் எரள வளல இடையினம். அப்ப எரள வளல ரா வந்து இடையின எழுத்துல வர்றதுனால இது வந்து இடையின ரகரம். அடுத்து இந்த ரா பாருங்க, இது வந்து முதல் பகுதி. இது வந்து என்னது? நாவின் நுனி மேலன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால். அப்ப பாருங்க, இந்த ரா வந்து முதல் பகுதினா அடுத்த ரா வந்து என்ன போடுவோம் அப்படின்னா மைய பகுதி. ஓகேங்களா? இன்னொரு போடுங்க, இப்படி வருதா? அப்ப வந்து மைய பகுதி. ஓகேங்களா? மைய பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. உங்களுக்கு வந்து முதல் பகுதி ஞாபகம் வந்துட்டாலே இது வந்து மைய பகுதி அப்படிங்கிறது ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். உங்களுக்கு முதல் பகுதி தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம போட்டுடலாம். அப்போ இந்த ரா வந்துட்டா இது வந்து முதல் பகுதி. ஏன் அப்படின்னா நீங்க பாருங்களேன், கசட தபர வல்லினம் எங்கன நமன மெல்லினம் எரள வளல இடையினம் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்ப இந்த ரா தான் வந்து என்னது நமக்கு வந்து முதல்ல வரும். சரிங்களா? கங்கசங்க டனத்தன பம எரள வளல. அப்ப இந்த ரா வந்து நமக்கு என்னது முதல்ல வரும். இந்த ரா வந்து நமக்கு வந்து நாவுக்கு முன்னாடி கடைசியில வருது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வரும். அப்ப இது வந்து முதல் பகுதி, இது வந்து மைய பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். நம்ம மயங்கொலி எழுத்துக்கள் வந்து 8 எழுத்துக்கள் பார்த்து முடிச்சாச்சு. அதோடைய உச்சரிப்பு, சரிங்களா? அதோடைய உச்சரிப்பு நம்ம வந்து எந்த இடத்துல வந்து பிறக்கும் அப்படிங்கிறதே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இணை எழுத்துக்களும் நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க புத்தகத்தில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கீழே பாருங்க, எடுத்துக்காட்டு ஏரி அப்படின்னா நீர்நிலை. ஓகேங்களா? ஏரி அப்படின்னா நீர்நிலை, குளங்கள் இதெல்லாம் சொல்லுவாங்களா, ஆறு, குளம், நீர்நிலைகள் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ நீர்நிலை அப்படின்னா ஏரி. ஓகேவா? அடுத்து ஏரி அப்படின்னா மரத்தில் ஏரி. சரிங்களா? மரத்தில் ஏறுறது, ஏணிப்படி வச்சு ஏறுறது, படி மேலே ஏறி போகிறது. ஸோ இந்த மாதிரி ஏறி போகிறத வந்து மேலே ஏறி. அடுத்து கூரை பாருங்க, வீட்டின் கூரை. இந்த கூரை பாருங்க, புடவை. ஓகேங்களா? இந்த கூரை வந்து புடவை. இந்த கூரை என்னது? மையப்பகுதி. புடவையில மையப்பகுதியில வந்து டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த ரை வந்தா வீட்டின் கூரை, இந்த ரை வந்தா புடவை. ஓகேங்களா? அடுத்து கீழே பாருங்க, இந்த கிளாஸ் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம், அதனால தான் வந்து டிக் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. சிரம் என்பது தலை. சரிங்களா? சினை பெயர்ல சிரம் என்பது தலை. அடுத்து பாருங்க, இந்த தலை வந்து யாப்புல வரும். சரிங்களா? எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அதுல. அடுத்து பாருங்க, இலைக்கு வேறு பெயர் தழை. ஓகேங்களா? இலைக்கு வேறு பெயர் தழை. இந்த லை வரும், சிறப்புள்ளா. அடுத்து வண்டு இழுப்பது காளை. இந்த காளை வந்து பொழுதை குறிக்குது. இந்த காளை பார்த்தீங்கன்னா வண்டு இழுக்கும் இல்லையா, காளை மாடு அது. அடுத்து பாருங்க, கடலுக்கு வேறு பெயர் பறவை. ஓகேங்களா? இது வந்து பறக்கின்ற பறவை, புறா அந்த மாதிரி காகம். இது பார்த்தீங்கன்னா பறவை அப்படின்னா கடல். கடலுக்கு வந்து நிறைய பெயர்கள் வந்து இருக்கு, வேறு பெயர்கள். அடுத்து பாருங்க, பறவை வானில் பறந்தது. ஓகேங்களா? பறந்தது. இது வந்து பறந்து விரிந்த, சரிங்களா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பறந்தது அப்படிங்கும்போது மேலே பறந்து போறது. கதவை மெல்ல திறந்தான். சரிங்களா? திறந்தான், இந்த ரா வராது, இதுதான் வரும். அடுத்து பூ என்னது? மனம் வீசும், நறுமணம். அப்போ பூ வந்து நறுமணமாக தானே இருக்கும். இந்த ரெண்டு சொல்லி நான் வந்தால் உள்ளம், இது வந்து மனம். சரிங்களா? நறுமணம். புலியின் டேஸ் சிவந்து காணப்படும் கண். சரிங்களா? கண் அப்படிங்கிறது சினைப்பெயர் உங்களுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, இது வந்து என்னது? வேற்றுமை உறுப்புல வரும்ல, ஐயாளுக்கும் இன்னது கண். சரிங்களா? அந்த வேற்றுமை உறுப்பு ஏழாம் வேற்றுமை உறுப்புன்னு நினைக்கிறேன். ஆமா. அடுத்து குழந்தை. சரிங்களா? குழந்தைகள் டேஸ் விளையாடினர், பந்து விளையாடினர். பந்து வராது, பந்து. அடுத்து பாருங்க, வீட்டு வாசலில் டேஸ் போட்டனர், கோலம் போட்டனர். இந்த கோலம் பார்த்தீங்கன்னா பூமி எப்படி உருண்டை வடிவத்தில் இருக்குல்ல, கோல வடிவம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு வடிவம். இந்த கோலம் வந்து வீட்டு முன்னாடி போடக்கூடிய கோலம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழே தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அப்ப இங்க என் அப்படிங்கும்போது 2 சொல்லி இன் வரணும், 3 சொல்லி இன் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அந்த இடத்துல மாத்தணும். அதே மாதிரி மலர்கள் மனம் அப்படிங்கும்போது உள்ளம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த நாவை எடுத்துட்டு 3 சுள்ளி நா வந்து போடணும். அடுத்து தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஓகேங்களா? திருவிழா அப்படிங்கும்போது நமக்கு வந்து குண்டுலா கொடுத்துருக்காங்க, அது வராது, சிறப்புள்ளா தான் வரும். சென்றனர் அப்படிங்கிறதுக்கு 2 சொல்லி இன் அப்படிங்கிறது வரணும். அடுத்து பாருங்க, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. அப்போ வாழை அப்படிங்கிறதுல சிறப்புலா வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பழம் அப்படிங்கிறதுல சிறப்புலா தான் வரணும், குண்டுலா கொடுத்துருக்காங்க, அதனால மாத்திரணும். உடலுக்கு மிகவும் நல்லது, இங்கேயும் வந்து நமக்கு என்ன வரணும்? குண்டுலா தான் வரணும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? நடுலா வந்து கொடுத்துருக்காங்க, இது வராது. சரிங்களா? அவ்வளோதான். இதில் வந்து புக் பேக் வந்து இவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், +2 புக்கில் ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, 12th old புக்கில். சரிங்களா? அந்த கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். 155 page number 166. Okay, 155. இங்கே வந்துருச்சு. இதில் தான், இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே வந்து அந்த ஓல்டு புக்கில் கொடுத்துருக்கக்கூடியதை தான் கேட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மயங்கொலிகள் பொறுத்த வரைக்கும் எத்தனை எழுத்துக்கள் வந்து இருக்குது, அது வந்து ஒளி பிறப்பு வந்து எங்கெங்கே வந்து பிறக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்குரிய இணை எழுத்துக்கள், அப்புறம் டன்னகரமாக ரன்னகரமாக தன்னகரமாக அப்படிங்கிறது. அதன் பிறகு தான் வந்து இந்த ஒலி வேறுபாடு அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து படிக்கணும். படிக்கும்போது இந்த பாடத்தில் நமக்கு வந்து என்ன தேவை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு வந்து என்ன தேவை, மயங்கொலிகள் வந்து எத்தனை இருக்குது, சரி 8 இருக்குது, என்னென்ன பார்த்தாச்சு, இதோட ஒலிப்பு முறை என்ன, எங்கே வந்து இடப்பிறப்பு இருக்குது, சரிங்களா அப்படின்றது பார்த்தாச்சு. சரிங்களா? நம்ம வந்து எப்படி வந்து வருடுவதாலா, நடிப்பகுதியையா, அடிப்பகுதியையா, சரிங்களா, நடிப்பகுதி அடிப்பகுதி மாற்றி மாற்றி சொல்லிட்டேன், அடிப்பகுதி அதுக்கப்புறம் நடுப்பகுதி. சரிங்களா? இந்த மாதிரி வந்து தெளிவாக வந்து படிச்சிடணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, இப்போ பார்த்துடலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா லகர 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 வேறுபாடு அறிக. அலை அப்படின்னா கடல் அலை, அலைந்து திரிதல், இங்கேயும் அங்கேயும் அலையாதான்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த அலை அப்படின்னா கூப்பிடு. இந்த அலை பார்த்தீங்க அப்படின்னா தயிர் பிசை அப்படின்னு அர்த்தமா. அடுத்து பாருங்க, இலை அப்படின்னா மரம் செடி கொடிகளின் இலை. இலை இது வந்து அதுலேயே வந்து கொடுத்துருந்தாங்க ஆறாவது புத்தகத்திலே. இலை அப்படின்னா நூல் இலை, செய் அப்படிங்கிறது இல்லையா. அடுத்து பாருங்க, இலை அப்படின்னா மெலிந்து போதல். ஓகேங்களா, மெலிந்து போதல். அடுத்து உலை அப்படின்னா சமைக்க உலை வைத்தல். சரிங்களா, சமைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அப்போல்லாம் வந்து அடுப்பில் தான் வந்து சமைப்பாங்க. இப்போ தான் வந்து கேஸ் அடுப்பு, அப்போ விறகடுப்பு. உலையில ஃபர்ஸ்ட் தண்ணியை ஊற்றி உலை கொதிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அரிசியவே கழுவி போடுவாங்க. அதைத்தான் வந்து என்ன சொல்றாங்க, சமைக்க உலை வைத்தல், உலைக்களம். இந்த உலை அப்படின்னா உழைப்பாளி, உழைப்புன்னு சொல்றோம் இல்லையா, பாடுபடுதல், உழைப்பு. உலை அப்படின்னா பிடரி மயிர். ஓகேங்களா, பிடரி மயிர் சேறு அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒளி அப்படின்னா ஓசை, சவுண்டு. இந்த ஒளி அப்படின்னா ஒளிச்சு கட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அழுத்து விடு, தொலைத்து விடு. இந்த ஒளி பாருங்க வெளிச்சம். சரிங்களா, ஒளியிலே பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஒளியிலே தெரிவது என்னங்க இது வந்து இது இந்த ஒளி பார்த்தோன்னே நமக்கு வெளிச்சம் ஞாபகம் வரும்ல, அதுக்காக சொல்லிட்டேன். சரிங்களா, ஒளி அப்படின்னா வெளிச்சம், பதுங்கிக்கொள், போய் ஒளிஞ்சுக்க. நம்ம ஹைட் அண்ட் சீக்லாம் விளையாடுவோம், ஒளிஞ்சு விளையாட்டு, அந்த மாதிரி அந்த பொருளும் தரும், வெளிச்சம் அப்படிங்கிற பொருள் தரும். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, கலை அப்படின்னா வித்தை, கலைந்து போதல். சரிங்களா, கலை அப்படின்னா வித்தை. ஓகேங்களா, அடுத்து இந்த கலை பாருங்க, மூங்கில். கலை அப்படிங்கிறது மூங்கில். கலை அப்படின்னா வயலில் களை எடுத்தல், முகத்தின் ஒளி, பார்க்கறதுக்கு நல்லா கலையா லட்சணமா இருக்காங்க. அதே மாதிரி வயல்ல போய் நம்ம என்ன பண்ணுவோம், களை எடுப்போம்ல, சின்ன சின்ன புல் சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து முளைச்சி வந்திருக்கும் இல்லையா, அதை போய் களை எடுப்பாங்க. அடுத்து பாருங்க, இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. கிளி அப்படின்னா அச்சம், பயம். அதே மாதிரி இந்த கிளி பாருங்க, கிளி. சரிங்களா, சிறப்புள்ளி. கிளி அப்படின்னா துண்டாக கிழித்தல், கோடு கிழித்தல். ஓகேங்களா, துண்டா வந்து இப்போ வந்து ஒரு துணியை வந்து கிழிச்சிடறோம் பார்த்தீங்களா, அதான் வந்து கிளி. கிளி அப்படிங்கிறது பறக்கும் பறவை, ஒரு பறவை. ஓகேங்களா, பச்சை கிளி சொல்றோம் இல்லையா. தலை அப்படின்னா முதன்மை சிரசு. சரிங்களா, தலை அப்படின்னா என்னது, ஆயுத எழுத்து தலையில் பிறக்கும் சொல்லி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி முதன்மை சிரசு. இந்த தலை பார்த்தீங்கன்னா புல் இலை முதலியன. தலை அப்படின்னா கட்டுதல், யாப்புல வந்து படிச்சிருப்போம். அடுத்து பாருங்க, தாலி அப்படின்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம் எது, தாலி. ஓகேங்களா, இந்த தாலி அப்படின்னா குடம், வாயகன்ற பாண்டம், அதில் தான் வந்து நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி தாலியில தான் வந்து அந்த தாலி பாருங்க. அடுத்து இந்த தாலி ஒரு வகை பனை, குழம்பு தாளித்தல். ஓகேங்களா, குழம்பு தாளித்தல். ஓகேங்களா, குழம்பு தாளித்தல், தாளிக்கிறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் கடுகை போட்டு தானே என்ன பண்ணுவாங்க, தாளிப்பாங்க. அடுத்து வலை அப்படிங்கிறது மீன்பிடி வலை.
வளை அப்படின்னா பொந்து, வளையல், வளைவு. ஓகேங்களா? வளை, இந்த வளை பாருங்க, சிறப்புள்ளா வந்தா ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரமா. அதே மாதிரி வளை அப்படின்னா வளையல், கையில போடுவோம் இல்லையா, வளையல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளைவு, பொந்து அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து பாருங்க, வால். வால் அப்படின்னா விலங்கின் வால் பகுதி. சரிங்களா? வெண்மை அப்படின்னு குறிக்கும். அதே மாதிரி வாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயிர் வாழ், பிழைத்திரு. சரிங்களா? வாழ்வதற்காக அது சாப்பிடுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் வாள் அப்படின்னா வெட்டும் கருவி, ஒளி பொருந்திய. மன்னர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வாள் வந்து எப்பவும் வச்சுட்டே இருப்பாங்க, அந்த வாள் தான். அடுத்து பாருங்க, வாழை அப்படின்னா இளம்பெண். ஓகேங்களா? இதுவும் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல 2-3 தடவை கேட்டிருக்காங்க. வாழை அப்படின்னா இளம்பெண், வாழை அப்படின்னா மரவகை, வாழை அப்படின்னா மீன் வகை. பாருங்க, ஒலிப்பு முறை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா பொருள் வந்து மாறுபட்டு இருக்கிறதுனால தான் இதை வந்து நம்ம என்ன சொல்றோம், மயங்கொலிகள் அப்படின்னு வந்து சொல்றோம். வாழை மீன். சரிங்களா? வாழை மீன், இந்த வாழை வாழை மரம், இந்த வாழை பார்த்தீங்கன்னா இளம்பெண். ஓகேங்களா? இதுவும் வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. அடுத்து 166 பேஜ் நம்பர், டக்கு டக்குன்னு பார்த்துடலாம், அவ்வளோதான் முடிய போகுது. 166. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா புத்தகத்துல இருந்து தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரும். அதனால வந்து இதை வந்து நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நா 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 வேறுபாடு அறிக. ஓகேங்களா? அரண் அப்படின்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. அதுக்கப்புறம் அரண் 2 சொல்லி இன் வந்தா சிவன். ஓகேங்களா? சிவன். அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய். சரிங்களா? இப்போ பார்த்தோம் இல்லையா, மேல்வாய் பள்ள வந்து மேல்வாய் பல்லின் நடுப்பகுதியை தொடுவதால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுதான் அன்னம் அப்படின்னா மேல்வாய். இந்த அன்னம் அப்படின்னா அன்னப்பறவைன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பறவை. ஆணி அப்படிங்கிறது கூரிய இரும்பு துண்டு. 2 சொல்லி நீ வந்தா அது வந்து மாதம். அதுவே வந்து 3 சொல்லி நீ வந்தா இரும்பு துண்டு, கூரிய இரும்பு துண்டு. செவுத்துல எல்லாம் ஆணி வந்து அரைவோம்ல, அதுதான் ஆணி அப்படின்னா ஒரு மாதம். ஆணை அப்படின்னா கட்டளை, ஆணை இடுகிறேன்னு சொல்றோம் இல்லையா, கட்டளை. இந்த ஆணை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யானை. ஆணை யானை, யானைக்கு 2 சொல்லினா தான் வரும். அதே மாதிரி இந்த ஆணை அப்படின்னாலும் யானை தான். உண்ணு அப்படின்னா சாப்பிடு, உண்ணு அப்படின்னா நினைத்துப்பார், உன்னிப்பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அப்ப நினைத்துப்பார் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்து ஊன் அப்படின்னா உணவு, ஊன் அப்படின்னா இறைச்சி. சரிங்களா? நீ இறைச்சியா சாப்பிட்ட அப்படின்னா சீக்கிரம் ஊ ஊ தான், ஓரெழுத்து ஒரு மொழியில் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, ஊ அப்படின்னா இறைச்சி. அடுத்து ஊன் அப்படின்னா உணவு. ஓகேங்களா? உணவு அப்படிங்கிறதுல 3 சொல்லி நா தான் வந்திருக்கு. அதே மாதிரி ஊன் அப்படிங்கிறதுல 3 சொல்லி இன் தான் வந்திருக்கு. என்ன அப்படின்னா நினைக்க, எண்ணி பார்க்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா எண்ணங்கள் சொல்றோம் இல்லையா, எண்ணம். அப்போ இதுலேயும் வந்து 3 சொல்லினா, இதுலேயும் வந்து 3 சொல்லினா தான் வந்திருக்கு. என்ன கேள்வி கேட்குறோம் இல்லையா, என்ன என்னாச்சு இப்போ, என்னங்கிற இப்போ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. கணை அப்படின்னா அம்பு, கணை அப்படின்னா அம்பு. சரிங்களா? அடுத்து கணை அப்படின்னா கனைத்தல். குதிரை வந்து கனைக்கும், கழுதை வந்து கத்தும், மரபுல வந்து பார்த்துருப்போம். அடுத்து பாருங்க கணம். சரிங்களா? ஒரு கணம் சொல்றோம் இல்லையா, ஒரு கணம், ஒரு நிமிடம் சொல்றோம் இல்லையா, ஒரு கணம் நேரம். கணம் அப்படின்னா நேரம். இந்த கணம் பார்த்தீங்கன்னா பளு, சுமை. எப்படி வந்து ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி பிள்ளைங்கள்லாம் வந்து அந்த பேக்கை பின்னாடி போட்டு தூக்கிட்டப்பா சுமக்க முடியாமல் அப்படியே வந்து தூக்கிட்டு போவாங்க, பழுவாக இருக்கும். அதுதான் வந்து கணம் அப்படின்னா பழு சுமை. அடுத்து கான் அப்படின்னா பார். ஓகேங்களா? கான் அப்படின்னா பார். இந்த கான் அப்படின்னா காடு. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். அப்போ கான் அப்படின்னா காணுதல், பார்த்தல். ஓகேங்களா? தனி அப்படின்னா அடங்கு. இந்த தனி அப்படின்னா தனித்திருத்தல். ஓகேங்களா? தனித்திருத்தல் அதுதான் வந்து தனி. இதுலேயே 2 சொல்லி நீ இருக்கு, இதுலேயே 2 சொல்லி நீ இருக்கு. அப்போ தனி அப்படின்னா அடங்குன்னு அர்த்தம், 3 சொல்லி நீ வந்தா. துணி அப்படின்னா சீலை, சீலை துணின்னு சொல்றோம் இல்லையா? இந்த துணி அப்படின்னா துணிச்சல், துன்பம், கோபம், அச்சம் சொல்றோம் இல்லையா? அதுதான் துணி அப்படின்னா துணி. துணிச்சலுக்கு வந்து 3 சொல்லி நீ வரும். சரிங்களா? சீலைன்னு சொல்றோம். இந்த துணி அப்படின்னா துன்பம், கோபம், அச்சம். ஓகேவா? அடுத்து பாருங்க, திணை அப்படின்னா நிலம், ஒழுக்கம். ஐந்திணைகள் நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இந்த திணை பார்த்தீங்கன்னா தானிய வகை, திணை மாவுன்னு சொல்றோம் இல்லையா? அது. அடுத்து பாருங்க, நான் அப்படின்னா கயிறு, நாணம். சரிங்களா? நான் அப்படின்னா கயிறு, நாணம். சரிங்களா? அரைங்கான் கயிறு இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? நான் அப்படின்னா கயிறு, நாணம். நான் அப்படின்னா என்னை குறிப்பது, தன்னை வந்து குறிப்பது, நான் தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தன்னை குறிப்பது, தன்மை இடப்பெயர். திண்மை அப்படின்னா வலிமை, திண்மை அப்படின்னா தீமை. ஓகேங்களா? திண்மை 3 சொல்லி இன் வந்தா வலிமை, 2 சொல்லி இன் வந்தா தீமை. அடுத்து பாருங்க, வன்மை. வன்மை அப்படின்னா வளம் வழங்குதல். ஓகேங்களா? வளம் வழங்குதல். வன்மை 2 சொல்லி இன் வந்தா வலிமை. ஓகேங்களா? 2 சொல்லி இன் வந்தா வலிமை. பாருங்க, திண்மை அப்படின்னாலும் வலிமை தான், வன்மை அப்படின்னாலும் வலிமை தான். ஓகேங்களா? திண்மையில பாருங்க 3 சொல்லி இன் வந்திருக்கு. அதுவே வன்மையில பாருங்க 2 சொல்லி இன் இருக்கு. ஆனா ரெண்டுமே என்னது, ஒரு பொருள் தான் தருது. இதுல 3 சொல்லி இன் வந்திருக்கு, இதுல வந்து 2 சொல்லி இன் வந்திருக்கு. ஓகேங்களா? இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், மயங்கொலிகள். உச்சரிப்புல வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட சிறிதளவு தான் வந்து வித்தியாசம் இருக்கும். ஆனா வந்து என்னது, பொருள் வந்து மாறுபட்டு இருக்கும். ஓகேங்களா? இவ்வளவுதான் மயங்கொலிகள். இதை வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? 6வது புத்தகத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க, எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். புத்தகத்தில் நமக்கு நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து தான் வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிலபஸில் இனவெழுத்துக்கள் வந்து அறிதல். ஓகேங்களா? இனவெழுத்துக்கள் அறிதல் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து மேக்ஸ் கிளாஸ் வந்து நான் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸ் கிளாஸும் இன்னையிலேருந்து போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து சிம்பிளிஃபிகேஷன் தான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். I wish you all success. Thank you.